அழைக்கப்பட்ட விருந்தாளி உரிய நேரத்தில் வந்தால் அனுமதி பெற வேண்டியதில்லை. ஒருவர் ஒரு விருந்துக்கோ அல்லது ஒரு நிகழ்வுக்கோ அழைக்கப்பட்டிருக்கிறார் என்றால் அதற்கு உரிய இடம் அங்கே ஒதுக்கப்பட்டிருக்கும் பொழுது அந்த இடத்தில் வந்து அனுமதிக்காக காத்து கொண்டிருக்க வேண்டுமா என்றால் கிடையாது. ஆனால் உரிய நேரத்தில் வந்திருக்க வேண்டும் என்பதும் முக்கியம். கால தாமதமாகி நீங்கள் வந்தால் உங்களை அவர்கள் எதிர்கொள்வதற்கான தயார் நிலையில் இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த நேரத்தில் அனுமதி தேவைப்படும். ஆனால் நீங்கள் உரிய நேரத்தில் வந்து காத்திருக்க வேண்டியதில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறான முறையில் வரக்கூடியவர்கள் கண்ணியமான முறையில் சலாம் சொல்லி அந்த இடத்தில் உள்ளே நுழையலாம். சலாம் சொல்வது என்பது, உள்ளே நுழைவதற்கான அனுமதி பெறுவது என்பது இரண்டும் தனித்தனியான செயற்பாடுகள். நீங்கள் சலாம் சொல்லிவிட்டு எல்லா இடத்திலும் உள்ளே நுழைவதல்ல, சில இடங்களில் உள்ளே வரவா என்ற ரிக்வெஸ்ட் முன்வைக்கப்பட வேண்டும். அவர்கள் உங்களை கண்ட போதிலும் பொதுவாக உங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்தால் அது அனுமதி பெற வேண்டிய ஒரு நிலையில் இல்லை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ளலாம்.